ஆனால் இது புதுசாக இருக்குண்ணே, இது புதுசாக இருக்குது. என்னடா அது வழக்கம் போல் லாஸ்ட்டாக தான் வந்து ஒர்ஸ்ட்டு பெஸ்ட்டுன்னு செலக்ட் பண்ணுவாங்க. இப்போ வந்து டாஸ்க்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்ஸ்ட்டு பெஸ்ட்டு வந்து செலக்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். சரி, அப்படி என்ன டாஸ்க் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நடக்கக்கூடிய அந்த டாஸ்கில் சண்டையை கிரியேட் பண்ணணும்ல, எதுவுமே வரமாட்டேங்குது அப்படிங்கிறப்ப, இது ஃபன் டாஸ்க்காக போயிட்டுருக்கு அப்படிங்கிறப்ப என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறானுங்க. அப்போ ஒரு கும்தலக்கடி கும்மா நீங்கள் சொல்லுங்கடா எம்மா அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. அதாவது ஒவ்வொரு டீமுக்கும் ஒரு பெஸ்ட்டு ஒரு ஸ்டாரு, அதாவது ஒரு ஸ்டாரு ஒரு ஒர்ஸ்ட்டு, பெஸ்ட்டு ஒர்ஸ்ட்டு அப்படின்ற மாதிரி அதுக்கு ஸ்டாரா. ஸோ ஸ்டார் கொடுக்க போகிறாங்க அப்போனா வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸு கொடுக்க போகிறானுங்க. ரைட்டு, அப்போ திருப்பியும் கனியை காப்பாற்ற போகிறானுங்க. ஏய் சரியில்லை தம்பிகளா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ பிரஜன் ஒன்று வாங்குறாரு, அமித் ஒன்று வாங்குறாரு, அப்புறம் கனியக்கா ஒன்று வாங்குறாங்க ஸ்டாரில். ஒர்ஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா குத்துறாங்க பாருங்க, விக்ரம், அப்புறம் ரம்யா மற்றும் சாண்ட்ரா, மூணு கேப்டனையும் குத்திட்டாங்க. நீங்கள் ஒரு வெண்ணையும் முடுங்கல அப்படின்ட்டு. என்னடா சொல்கிறீங்க அப்படின்றீங்களா? ஆமாங்க, இதுதான் நீங்கள் இந்த இடத்துல தான் கொஞ்சம் தைரியமாக இருக்கணும். ஓகே, எச்சச்ச எச்சச்ச கெச்சச்ச கெச்சச்ச அப்படின்ற மாதிரி. ஆமாங்கடா, ஆ நீ தானே சொன்ன பெரிய பருப்பு மாதிரி, ஆ இனிமேல் நான் வந்து கேப்டன்ஷிப்பில் புட்டிங்கி தள்ள போகிறேன் அப்படின்ற மாதிரி கேப்டன்ஷிப்பில் விட்டதை இங்கே பிடிக்க போகிறேன்னு இல்லை, உனக்கு ஸ்டார் கிடையாது, நீ ஒர்ஸ்ட்டு, நீ ஜெயிலுக்கு போ அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து ஒரு போடு போட்டாங்க. ரம்யா வந்து விக்ரம போட்டோன்னே விக்ரம் காண்டாயி ரம்யாவை போட்டான். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அது பக்கம் சாண்ட்ரா மேலே எல்லாரும் கொலை குத்தத்தில் இருந்தாங்க, என்ன ஓவரா பண்ணிட்டு இருக்காவ அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து அவளையும் போட்டாங்க. ஸோ ஆக மொத்தம் மூணு பேர். ஸோ இவங்க என்னென்ன பண்ண போகிறாங்க, என்னென்ன பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த கேம் இனிமேல் நகர போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ லைக்கு சப்ஸ்கிரைப் மறந்துடாமல் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ப்ரொமோ ஒன்னோடைய ரியாக்ஷன் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா
சோறு சோப்பு மாப்பு டாஸ்க்ல
சோறு சோப்பு மாப்பு டாஸ்கில் நம்ம சுபிக்ஷா வந்து ரொம்ப அழகாக வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறாங்க. ஃபைல் எடுத்துட்டு
டீமுக்கும் ஒரு ஸ்டார் பெர்ஃபார்மரையும்
மூணு டீமுக்கும் ஒரு ஸ்டாரு, அப்புறம் ஒரு ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மரையும் செலக்ட் பண்ணுறாங்க.
ஒரு ஒஸ்ட் பெர்ஃபார்மரையும் தேர்வு செய்யணும். பெஸ்ட் வந்து கனி திருவ சொல்றோம்.
ஓகே, பெஸ்ட்டு கனித்திரு. ஏய் பாத்தியா கள்ளி அப்படின்ற மாதிரி பாரதி பார்க்குறான். ஏய் நீங்கள் என்னதான் அடித்து பார்த்தாலும் உங்களை அவுத்தும் பார்த்தாச்சு, நீங்கள் திருந்த மாட்டீங்களாடா? ம் பண்ணுங்கடா பண்ணுங்கடா.
அமித்து கொடுக்குறோம்.
அமித்து கொடுக்குறாங்க, அமித்துக்கே ஷாக்கு, நானா அப்படின்ற மாதிரி. யார் யார் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா,
ஒர்ஸ்ட் பர்ஃபார்மரையும் தேர்வு செய்யணும். பெஸ்ட்
பெஸ்ட்டு வந்து விக்ரமும் ரம்யாவும் கொடுக்குறாங்க கனிக்கு, ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுக்குறாங்க.
கனி திரு சொல்றோம்.
அமித்து
பெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அமித்து கொடுக்குறாங்க. ஏன்னா அமித் வந்து தூக்கிட்டு போகிறது அப்படி இப்படின்னு நிறையா பண்ணார். இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டுக்கு வந்து யாரை கொடுக்குறாங்க? நம்ம கனியக்கா. கனியக்கா பெருசாக இன்வால்மெண்ட்டு இருந்துச்சா? ஓகே, ஓரளவுக்கு இருக்குன்னு வச்சுக்கலாமே. ம் அங்கங்கே கொஞ்சம் கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணிட்டு இருந்தாங்க, ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க, பார்க்க முடிஞ்சிச்சு. ஓகே, அமித் ஒருத்து தான்.
பிரஜனுக்கு சொல்றோம்.
பிரஜன் யார் யார் சொல்கிறா? பிரஜன் சாண்ட்ராவையும் சொல்கிறாங்களா? ஓகே, ரம்யாவும்.
அவர் எடுத்த கேரக்டரைசேஷன் ரொம்ப நல்லா
கேரக்டரைசேஷன் ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா ஊமையாக நடிக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். Very good. கடைசி வரைக்கும் அதை மெயின்டைன் பண்ணார், எந்த இடத்துலையும் வந்து வெளியே வரல. So that is good.
First performer விக்கல்ஸ் பெருசா
Vikkals யார் இன்ஃப்ளூயன்ஸ் சொல்லியிருப்பாங்க சொல்லுங்க பார்ப்போம். அதான் பக்கத்தில் ஒருத்தவங்க சாண்ட்ரா இருக்காங்கல்ல, அவங்க தான், வேற என்ன.
என்டர்டைன்மெண்ட் பண்ணி நான்
ஸோ ரம்யா வந்து அந்த ஆட்டத்தில் ஆடுறாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு விக்ரம் அப்படின்றது இந்த டாஸ்கில் அவன் தான் வந்து ஹைலைட்டே. ஸோ ஒஸ்ட்டு தகுதியற்ற ஒரு நபர் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது சொல்லுங்கள். கரெக்டா?
பார்த்ததில்ல. பிளஸ் அவங்க வேலை செஞ்சு நான் பார்க்கல
அதாவது எப்படி சொல்கிறா பாருங்க, வேலை செஞ்சு பார்க்கலங்கிறது கரெக்ட். ஏன்னா அவன் பிளானிங் தான் பண்ணுறான்.
நான் பார்க்கல நான் பார்க்கல இல்ல.
ஓகே,
பிளஸ் அவங்க வேலை செஞ்சு நான் பார்க்கல.
ஒரு நிமிஷம் இருங்க.
ஃபர்ஸ்ட் வந்து நாங்க
அவர் விக்கல்ஸ் பெருசா என்டர்டைன்மெண்ட் பண்ணி நான்
என்டர்டெயின்மெண்ட் பண்ணல, சரி அது கூட ஓகே. பட் அவன் பிளான் போட்டு ஏதோ பண்ணான்ல, அதனால் இது வந்து ஒஸ்ட்டுக்கு தகுதி இல்லாத ஒரு பேர் தான்.
பார்த்தது இல்ல. பிளஸ் அவங்க வேலை செஞ்சு நான் பார்க்கல.
ஓகேவா?
ஃபர்ஸ்ட் வந்து நாங்க ரம்யா
ரம்யா யார்? சாண்ட்ராவும் விக்ரமும் சேர்ந்து ரம்யா சொல்கிறான். ஓகே, சாண்ட்ரா எல்லாத்துலேயும் ஏன் இருக்காங்க? இங்கே ஏதோ இடிக்குதுல்ல கொஞ்சம், எதுக்கு இருக்குது? புருஷனுக்கு வாங்கி தரதுக்கு இருக்கோ நாமினேஷன் ஸ்டாரை? ம் ம்
என்டர்டெயின்மெண்டா பண்ணாங்களான்னா யாருக்கும் எங்களுக்கு பெருசா ஞாபகம் வரல.
என்டர்டெயின்மெண்ட் பண்ணாங்களான்னு கேட்டிங்கன்னா நோ அப்படின்ட்டாங்க. எப்படி?
பண்ணாங்களான்னா யாருக்கும் என்டர்டெயின்மெண்டா பண்ணாங்க. நாங்க ரம்யா சொல்றோம் என்டர்டெயின்மெண்டா.
அவ்வளோதான். ஸோ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இது சொன்ன பிறகு அடுத்து ஒரு ஷார்ட்டை வந்து காட்டுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யாவோட முடியை பிச்சு எரிஞ்சு இருக்கிற நாலு முடியும் கையில் தூக்கி கொடுக்குறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. கெமி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு கடுப்பாயிட்டு உட்காந்துருக்காங்க. ஸோ இதுதான் ப்ரோமோவுடைய சாராம்சம். ஓகே, ஸோ இதில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் வரவேற்கப்படுகிறது. ஓகேவா? இப்போ இதில் பெஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒஸ்ட்டு ஏதோ ஒன்று ஸ்டார் பெர்ஃபார்மன்ஸ் வாங்குறாங்க, என்ன பண்ணுவாங்க? அமித், பிரஜன் மற்றும் கனியக்கா அடுத்த வாரத்துக்கான நாமினேஷன் ப்ரீ பாஸு.
என்ன சொல்கிற? ஆமாங்க, நடக்குதான்னு பாருங்க. இல்லாட்டி இவங்க மூணு பேரில் யாராவது ரெண்டு பேர் இல்லை ஒரு ஆள் அந்த மாதிரி வந்து ஏதாவது கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து ஏன் பிக் பாஸ் டீம் வந்து எடுத்துகிட்டு வராங்க அப்படிங்கிறதே புரியாத புதிராக இருக்குது எனக்கு. தேவையே கிடையாது, தேவையே கிடையாது. எதுக்கு இதை எடுத்துகிட்டு வந்துட்டு எல்லாத்தையும் போட்டு இது பண்ணுறீங்க? அவங்க அதுலேயே வந்துட்டு நாமினேஷன் தராமல் கடைசி வரைக்கும் போயிடுறாங்க. இது எல்லா சீசன்லேயும் இப்படி தான் ரிப்பீட் ஆகிட்டு இருக்கு. புரியுதா உங்களுக்கு? ரெண்டாவது சீசனில் ரொம்ப தெளிவாகவே வந்துச்சு. ஐஸ்வர்யா தத்தா கேப்டனாக இருக்கும், பவர் கொடுப்பாங்க நாமினேஷன் ஃப்ரீன்ட்டு. யாசிகா வந்து கேப்டன் ஆகி ஐஸ்வர்யா தத்தா வந்து காப்பாற்றிடுவாங்க. அந்த மாதிரியே ஐஸ்வர்யா தத்தா கடைசி வரைக்கும் வந்துட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி அடுத்து கொஞ்ச நேரம் இல்லாமல் தான் இருந்துச்சு. போன சீசன் திருப்பி ஆரம்பித்தாங்க. எல்லா வாரமும் அதுக்குன்னு என்னைக்காவது ஒரு வாரம் கொடுக்கலாம் பவர் இருக்குன்ட்டு. வார வாரம் வந்து பவர் இருக்குது நாமினேஷன். போன வாரம் தான் எனக்கு தெரிஞ்சு கொடுக்கல. இந்த வாரமும் இங்கே ஆடின ஆட்டத்துக்கு எதுக்கு கொடுத்தீங்க பிக் பாஸ்? ஆ, கடுப்பாக இருக்குல்ல. இப்போ இந்த மூணு பேரில் யாராவது ஒருத்தன் அப்படிங்கிறப்ப எல்லாரும் சேர்ந்து அந்த பிரச்சனை தான் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த அம்மா வந்து போய் எல்லாருக்கிட்டையும் பிரச்சனைக்காக பேசும். யார்? சாண்ட்ரா அம்மா. பிரஜன் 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 பிரஜன்ட்டு கனியை விட்டுருவாங்க. அப்புறம் அமித் சுத்தமாக போட மாட்டாங்க ஓட்டு. ஸோ கண்டிப்பாக பிரஜனுக்கு தான் வந்து பிரஜன் வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் போவான். இது என்ன இது பித்தலாட்டமாக இருக்குது? ஆ, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து இந்த வீட்டில் காதல் ஒன்று வந்திருக்காமே. எஸ், it's me Viana. அதாவது அவங்க அம்மா தப்பாக நினைப்பாங்க, என் கேம் மாறுது, மூணு நாள் நான் சரியில்லை அப்படிங்கிறத அவங்களே அட்மிட் பண்ணிக்கிறாங்க. பட் அப்படிப்பட்டவங்க சுபிக்ஷா பேசலைன்றதுக்காக இந்த எஃப்ஜே அப்படின்ற இத்து போனவன்ட்ட ஒரு லவ் கண்டென்ட் பண்ணுறது அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. ஸோ வியானாவுடைய காதலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நேற்று வைல்டு கார்டெல்லாம் வந்துட்டு நாங்கள் தான் இங்கே இருக்கிறவங்க எல்லாத்தையும் முகத்திரையும் கிழிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு இவங்களுடைய முகத்திரையே கிழிச்சிட்டு உட்காந்துருக்காங்க. இவங்க எல்லாரும் வந்து வெளியே வந்துட்டாங்க. எப்படிப்பட்ட கேன பசங்க, எப்படிப்பட்ட வக்கரம் முடிச்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. கெமி நேற்று வந்துட்டா, சௌரியை கொண்டு வந்துட்டோம், ரம்யா பாரு அப்படின்றாங்க. எப்படிலாம் சொல்ல வேண்டியதாக இருக்குது பாருங்களேன். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிற சொல்ல மீண்டும் சந்திப்போம்.